இப்போ மறுபடியும் படிப்புக்கே போயிடுவோம். எல்லாம் படிப்பு தானே கேட்குறாங்க. படிப்புக்கும் பிள்ளையாருக்கும் நெருங்கிய சம்பந்தம் இருக்கு. எல்லா ஊர்லையும் எல்லா ஏரியாலையும் எல்லா தெருலையும் பிள்ளையார் இருக்கிறாரு. பிள்ளையாரை கும்பிட்டுட்டு போங்க, அந்த பேனா பென்சில் வாங்கிட்டு போங்க, படிப்பு நல்லா வரும். உங்களுடைய குழந்தைகள் போட்டாவை வீட்டில் மாட்டி வைங்க, விதவிதமாக மாட்டி வைங்க. தன்னை தானே பார்த்தால் தோஷம் நிவர்த்திங்க. நான் அடிக்கடி சொல்லுவேன், என்ன சொல்லுவேன்னா, வீட்டில் திட்டிடுறாங்க, இல்லை பக்கத்தில் திட்டிடுறாங்க, அழுகையா வருது, நேரா உன் கண்ணாடி முகமாறு கண்ணாடி இருக்கு பார்த்து இல்லையா, நிலக்கண்ணாடி, அங்கே நின்று நீங்கள் சொல்லி கண்ணீர் விடுங்க. உங்களை யாரு திட்டுனாங்களோ, அது அப்பாவாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், பொண்டாட்டி இருக்கலாம், புருஷனாக இருக்கலாம், பிள்ளையாக இருக்கலாம், அக்கம் பக்கம் யாராக இருந்தாலும் சரி, கண்ணாடி பிரதிபலிக்கும் தன்மை உடையது, அவங்கள அப்படியே போயிடும். இன்னொன்று சொல்லுவேன், என்ன சொல்லுவேன்னா, எம்மா தாய்க வீட்டில் உட்காந்து நாடகம் பார்க்காதீங்க. ஏன்னு கேட்குறீங்களா? நாடகத்தில் அழுவாங்க, நீங்களும் அழுவீங்க. இந்த நாலு சுவத்துக்கும் கண்ணு இருக்கு, காது இருக்கு. நீங்கள் அழுதீங்கன்னா அதுவும் அழுகும், நீங்கள் திட்டிங்கன்னா அதுவும் திட்டும். அப்போ எப்படி நல்ல வார்த்தைகளை பயன்படுத்தணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிராமண வீட்டுக்கு போனோம்னா சுப்ரபாதம், சஷ்டி கவசம், அவங்களாம் வந்து நாடகம் பார்க்க மாட்டாங்க. ஏன்? பக்தி பலம் தான் கேட்பாங்க. இப்போ அப்படி கிடையாது. அப்போது ஒலிக்கும் இருங்க, ஆகில் இருக்குங்க, உயிர் இருக்குங்க. அந்த ஒளியை நீங்கள் தப்பாக பயன்படுத்தக்கூடாது. அதனால உங்கள் பிள்ளையில பார்த்தீங்களா, அந்த காலத்தில் கணவன் மனைவி போட்டால் பிளாக் அண்ட் ஒயிட் எல்லா வீட்லையும் மாட்டியிருப்பாங்க, சண்டைகளே இருக்காது. இப்போ மாட்டி வைக்கிறாங்க, கை மேலே போட்டு கால் மேலே போட்டு கால் மேலே போட்டு டெஸ்ட் பண்ணி மாட்டிருக்காங்க. அங்கே அன்றைக்கி பார்த்தீங்கன்னா லட்சணமாக இருப்பாங்க. இப்போலாம் அப்போ அந்த மாதிரி பிளாக் அண்ட் ஒயிட் மாட்டுங்க, கலர் போட்டால் மாட்டாதீங்க, மாற்றுங்க. அப்போ இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் வந்து வீட்டுக்குள்ளே இந்த மாதிரி குழந்தைகள் போட்டால், கணவன் மனைவி போட்டால், குடும்பம் போட்டால், இல்லை நீங்கள் மாட்டி வச்சிங்கன்னா, கடவுள் போட்டால் மாட்டி வச்சிங்கன்னா குடும்பத்தில் இந்த குழப்பங்கள் வராது, சண்டை சச்சரவு வராது, லட்சுமி கூடிக்கொள்வாள். இது நல்ல டிப்ஸ் தானே உங்களுக்கு? சரி, ரைட். ஒரு மிதுன ராசிக்காரர் இருக்கு.